சற்று சிந்தியுங்கள் கங்கை மைந்தரே. தாம் தம்முடைய பிரதிஜையை தர்மம் என்று எண்ணினீர்கள். அது உண்மையில் தர்மமாக இருந்திருந்தால் ஏன் இந்த மகா யுத்தம் நடைபெறுகிறது? தர்மத்தின் அர்த்தம் பழமை எண்ணங்கள் அல்ல, பழமையான குல வழக்கங்களும் அல்ல. தர்மம் என்பது வாழ்வின் பெயர். வாழ்வென்பது நிரந்தர மாற்றத்தை கொண்டது. மாற்றத்தை பெறுவதே வாழ்வின் குணமாகிறது. மாற்றம் தோன்றினால்தான் மானிடன் கடமையாற்றத் துவங்குகிறான். தாம் தமது கடமையை ஆற்றத் தவறிவிட்டீர்கள்.
ஆனால் எனது வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உசிதமான தர்மத்தை பின்பற்றி வாழ்ந்தேன்.
இல்லை கங்கை மைந்தரே, இந்த ஜென்மத்தில் தாம் கர்மம் எனும் பந்தத்தோடு இணையாமல் போனீர்கள். அக்காரணத்தால் உண்மையான கர்மத்தை தாம் ஆற்றவும் இல்லை. கர்மத்தின் அர்த்தம் தீர்மானம் மேற்கொள்வது, மேற்கொண்ட தீர்மானத்தின் விளைவுகளை ஸ்வீகரிப்பது. தாம் தீர்மானத்தை மேற்கொண்டீரா கங்கை மைந்தரே?